பொருளாதார சூழ்நிலை எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஒரு ஃபோன் இருக்குன்னா இன்னொருத்தர் ரெண்டு ஒரு ஃபோன் இருக்குன்னா அவங்க பேஸ் பண்ணி தான் எதிர்பார்ப்பு. அந்த ஃபோன் வாங்கணும்னு எனக்கு எதிர்பார்ப்பு விஷயம் சூழ்நிலையில இந்த பொருளாதார எதிர்பார்ப்பு தேவையில்லை.
உங்க கேள்விக்கு நான் ஏற்கனவே ஆன்சர் பண்ணிட்டேன். அதாவது எதிர்பார்ப்புங்கிறது நீங்க எக்ஸ்டர்னலா சொல்றீங்க, நம்ம செயல், தொழில் முன்னேற்றம், இது நீங்க எதிர்பார்ப்பு இருந்தா தான் முன்னேற முடியும். இந்த எதிர்பார்ப்பு வச்சா தான் செயல்பட முடியும். நீங்க வெற்றி பெறணும், நீங்க சாதிக்கணும், அதுக்கெல்லாம் எதிர்பார்ப்பு தேவை, முயற்சி தேவை. இப்ப இங்க என்ன சொன்னா ஒரு தர்ம நியாயங்களுக்கு உட்பட்டு மட்டும் நீங்க செயல்பட்டா போதும். அடுத்தவன வஞ்சனை பண்ணி நீங்க பொருளை சம்பாதிக்கணும்னு நினைக்க கூடாது. எல்லாருக்கும் உங்களுடைய சட்டப்பூர்வமா உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அதை பயன்படுத்தி நீங்க வந்து நீங்களும் நல்லா இருக்கணும், உலகமும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி நீங்க வந்து உங்க எதிர்பார்ப்பை வச்சுக்கிடலாம், உழைப்பை வச்சுக்கிடலாம். ஆனா உங்க எதிர்பார்ப்பு வந்து மன உணர்ச்சிகள்ல திருப்பாதுங்கிறது. மன உணர்ச்சிகள் இப்படி இயங்கணும், மனசு வந்து அமைதியா இருக்கணும், மனசுல அலையே இருக்கக்கூடாது, அலை இல்லாத கடலா இருக்கணும், மனசுல எந்த துக்கமுமே வரக்கூடாது, மனசுல சந்தோஷமே இருக்கணும்னு சொல்லி உங்க எதிர்பார்ப்பை மன உணர்ச்சிகள் பக்கத்துல திருப்பாதுங்க. மன உணர்ச்சிகள் உங்களை கேட்டுட்டு வர்றதில்லை, அது அது போக்கில தான் வரும். நீங்க சொன்னதுக்காக உங்களை கேட்டுட்டு அது நடக்காது, அது அது போக்கில தான் வரும். நாம என்ன பண்ணிடுறோம், அதை இப்படி ஆகணும்னு நினைச்சு மேல மேலதான் மனோரீதியான பிரச்சனை தான் கிரியேட் பண்ணிடுறோம். இப்போ நம்ம எதிர்பார்ப்புகள் வந்து மனோரீதியான பிரச்சனைகளை மட்டும்தான் நம்ம எதிர்பார்ப்பு வைக்கக்கூடாது. புறத்துல நம்ம கண்டிப்பா எதிர்பார்த்து வைக்கத்தான் செய்யணும். இப்ப நீங்க சொல்றீங்க, நீங்க சொன்னதுல முழு உடன்பாடு இருக்கு, அதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மனோரீதியா மட்டும்தான், மன உணர்ச்சிகளை மட்டும்தான் இந்த உணர்ச்சி இப்படி போயிடணும், இந்த உணர்ச்சி இருக்கணும்னு சொல்லி நம்ம எந்த எதிர்பார்ப்பையும் வைக்கக்கூடாது. அதாவது உங்களை அறியாம எது வந்தாலும் அதுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. அதாவது உங்க மனசுலயே கூட உதாரணமா மனசுல நீங்க ஒரு துக்கம் வந்துருது, துக்கம் வந்த உடனே உங்களை அறியாம நேச்சுரல் ரெஸ்பான்ஸ் என்னன்னு சொன்னா இந்த துக்கத்துல இருந்து விடுபடணுங்கிற எண்ணம் வந்துடும். உங்களை அறியாம எது வந்தாலும் பரவாயில்ல, ஆனா அறிஞ்சு நீங்க செய்யாம இருந்தா சரிதான். இப்ப உதாரணமா நீங்க வந்து ஒரு வீட்டுல, ஒரு வாடகை வீட்டுல குடியிருக்கிறீங்கன்னு வச்சுடுங்க. 10 வருஷமா ஒரே வீட்டுல குடியிருக்கிறீங்க. அந்த வீட்டுல இருந்து தான் நீங்க ஆபீஸுக்கு போறீங்க, எத்தனையோ வேலைகளுக்கு போறீங்க, பழையபடி வீட்டுக்கு வரீங்க, அங்க தங்கிட்டு இருக்கீங்க. பிறகு என்ன பண்றீங்க, உங்க குழந்தையுடைய வசதிக்காக பக்கத்து தெருவில் குடி போறீங்க. ஒரு 10 வருஷம் கழிச்சு பக்கத்துல ஸ்கூல்லே இருக்கு, ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வீடு இருந்தா வசதின்னு சொல்லி நீங்க அடுத்த தெருவுக்கு குடி போறீங்க. திடீர்னு என்ன பண்ணிருங்க, உங்க ஆபீஸை விட்டுது நீங்க என்ன பண்ணிருங்க, பழைய நினைவுல பழைய வீட்டு வாசலுக்கு போயிடுறீங்க. நீங்க அங்க போகணும்னு நினைச்சு போகல, உங்களை அறியாமலே பழைய வீட்டு வாசல்ல நிக்கிறீங்க. பழைய வீட்டுக்கு வாசலுக்கு போன நிமிஷத்துலேயே உடனே தெரிஞ்சிடும், அடடா நம்ம பழைய நினைவுல இங்க வந்துட்டோம்னு தெரிஞ்ச நிமிஷத்துல நீங்க திரும்பிடுவீங்க. இதே மாதிரி நீங்க உங்களை அறியாம எத்தனை தப்பு வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்க அறிஞ்சு தப்பு பண்ணாம இருந்தா சரிதான். இல்ல நான் பழைய வீட்டுக்கு வந்துட்டேன், நான் இன்னைக்கு அந்த பழைய வீட்டுல தங்கிடுறேன்னு சொல்லி இருந்தா யாரும் விட மாட்டாங்க. அதனால என்னன்னா நீங்க தெரிஞ்சு தப்பு பண்ணாம இருந்தா சரிதான். அதுக்காக நான் வந்து பழைய வீட்டுக்கு போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்க வேண்டாம். அது நீங்க உங்களை அறியாம உங்களுக்கு நீங்க பழைய வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும். ஏன்னா எல்லாமே அன்கான்சியஸா நடக்கிறதெல்லாம் கான்சியஸுக்கு உடனே அடுத்த வினாடியே கான்சியஸுக்கு வந்துடும். கான்சியஸுக்கு வந்த வினாடியில நீங்களா கான்சியஸா நீங்க முயற்சி பண்ணாம இருந்தா சார்.
இயேசு மைண்ட்னு சொல்றாங்க. மனசுல இருக்கிறது மட்டும்தான் வெளிப்படுது. மனசுல இருந்தாதான் வெளியே வரும். நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றது மனசுல இருந்தாதான் வெளியில ஜெயிக்க முடியும். நீங்க என்ன சொல்றீங்கன்னா மனசை உள்ள வந்து அப்படியே லூஸ்ல விட்டுருங்க, வெளியில மட்டும் இது எப்படி சாத்தியம்?
அதாவது நீங்களா கான்சியஸா நீங்க முயற்சி பண்ணுங்க. நீங்க ஜெயிக்க வேண்டியதுக்கெல்லாம் கான்சியஸா முயற்சி பண்ணுங்க. ஆனா உங்களை வரியாம வரக்கூடிய உணர்ச்சிகள் எல்லாம் கான்சியஸா வர்றது இல்ல, அன்கான்சியஸா வருது. அன்கான்சியஸா வர்றது வந்து வந்து நீங்க தெரியும் போதே அது முடிஞ்சு போயிருது. முடிஞ்சு போன இதுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க அதுக்கு வந்து உங்களுக்கு வேலை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டீங்க. தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனால உங்களுக்கு தேவையில்லாத ரெஸ்பான்சிபிலிட்டி கையில தூக்கி வச்சுட்டு இது பண்றீங்க. இது என்னன்னு சொல்லி சொன்னா, அதான் சொன்னா முடிஞ்சு போன ஒரு புறப்பட்டு போன ட்ரெயினுக்கு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்கற மாதிரி தான். அது நமக்கு தெரிஞ்சு போயிரு. தெரிஞ்ச பிறகு நம்ம யாருமே டிக்கெட் கேட்க மாட்டோம். அது முடிஞ்சு போச்சு. இப்ப நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு ஜாமான் வேணும்னு சொல்லி சொன்னா காசை கொடுப்பீங்க. ஜாமானே இல்லைன்னு இருந்தாலும் பரவாயில்ல காசை வச்சு கொடுப்பீங்கன்னு சொல்லி காசு கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி என்ன சொன்னா அன்கான்சியஸா வர்றதை பத்தி பிரச்சனை கிடையாது. அன்கான்சியஸா வர்றதை பத்தி நீங்க டீல் பண்றதுக்கு அவசியம் இல்லை. நம்ம ஒரு வாழ்க்கையில நீங்க முன்னேறணும்னு சொன்னா கான்சியஸா திங்க் பண்ணுங்க, கான்சியஸா செயல்படுங்க, அதுல பிரச்சனையே கிடையாது. அன்கான்சியஸா நிகழக்கூடிய உணர்ச்சிகள்ல உங்க கவனத்தை திருப்ப வேண்டிய அவசியமே இல்லை. அது தேவையில்லாத ஒண்ணு, அது தானாவே முடிஞ்சு போயிருது. முடிஞ்சு போனதுல நீங்க முயற்சி பண்றதுலதான் பிரச்சனையே. நம்ம அங்க நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா நம்முடைய முழு எனர்ஜியுமே நீங்க செயல்ல காட்டிக்கிடலாம். இப்ப தேவையில்லாம நம்ம மனசை போட்டு போராடிட்டு இருக்கிறத விட உங்களுடைய எனர்ஜியை வந்து நீங்க செயல்ல காட்டிக்கிடலாம்.
ஒரு கொஸ்டின். உணர்வுகள் தானே ஒரு மனுஷனை வந்து உணர்வுகளை கட்டுப்படுத்தணுமா? ஓகே, அதாவது இந்த மாதிரி ஆழமான சிந்தனை போகும்போது நார்மல் வாழ்க்கை வாழணும், இந்த உணர்ச்சிக்கு நடுவுல தான் வாழ்க்கை இருக்கிற மாதிரி ஒரு இதுல இருக்கணும். உணர்வுகளுக்கும் நீங்க சொல்றதுக்கு இல்ல நான் தனி மனிதன் ஆகிடணும்.
அதாவது எல்லா உணர்ச்சிகளுமே ஒரு சராசரி மனிதனுக்கு அவனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயல்புன்னுட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சப்கான்சியஸ் மைண்ட்ல நமக்குன்னு சொல்லி ஒரு இயல்பு, ஒரு கேரக்டர். இது வந்து எல்லாருக்கும் அந்த சூழ்நிலையில ஏதாவது உணர்ச்சிகள் வரும். அந்த உணர்ச்சிகள் வந்து நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணிக்கிடுவோம். அந்த அடாப்ட் பண்ணி செயலுக்கு பயன்படுத்திக்கிடலாம். தேவையில்லைன்னா நம்ம அடாப்ட் பண்ணாம இருந்துக்கிடலாம். இப்போ உதாரணமா நம்ம வீட்டு வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறோம். எத்தனையோ விதமான வியாபாரங்கள் தள்ளுவண்டியிலாம் கொண்டு போறாங்க, பழம் கொண்டு போறாங்க, காய்கறி கொண்டு போறாங்க, கீரை கொண்டு போறாங்க. உங்களுக்கு கீரை தான் வேணும்னா அந்த வண்டியை கூப்பிட்டு நீங்க நிப்பாட்டி கீரையை வாங்கிடலாம். மற்ற வண்டிகள்லாம் இப்போ நீங்க போன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வாங்கலைன்னா அவ பாட்டு போயிடும். அதே மாதிரி என்ன சொல்லி சொன்னா எல்லா உணர்ச்சிகளுமே வரும். இதுல எந்த உணர்ச்சிகளையுமே நம்ம கண்டுக்கிட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வேணும்னு சொன்னா எடுத்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய நம்ம வாழ்க்கையில ஒரு சராசரி மனிதன் வந்து எல்லா விதமான உணர்ச்சிகளோட தான் இருக்கிறான். இப்போ ஞானிங்கிறதுனால அவனுக்கு உணர்ச்சியே கிடையாதுங்கிற அர்த்தம் இல்லை. எல்லா உணர்ச்சிகளும் வரும். ஆனா நிறைய பெரும்பாலும் என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னா இந்த ஞானிகள் வந்து அவங்க எப்பவுமே புன்முறுவலோட இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரி ஒரு இது பண்ணி அவங்க எப்பயோ அமைதி அலையில்லாத கடலா இருப்பாங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணி, இப்ப புத்தரை எடுத்துட்டோம்னு சொன்னா அவர் எப்பவுமே தவத்துல இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. என்னெல்லாமோ அப்படியெல்லாம் ஒரு இதை காட்டிடுறாங்க.
ஆனா எல்லா உணர்ச்சிகளும் வரும். இப்ப நீங்க வந்து சில உதாரணம், அவருக்கு சிந்தனையே இருக்காது, தாட்டே இருக்காதுங்கிற மாதிரி எல்லாம் வரும். சில நேரங்கள்ல சில உணர்ச்சிகள் எப்படி எல்லாம மாறும். ஆனா எல்லாமே வந்து மறையும். எதையுமே அவங்க எடுத்து அடாப்ட் பண்ணிக்கிட்டு இல்லை. நம்ம தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். இப்ப தேவைக்கு இப்ப வந்து எடுத்து பயன்படுத்திக்கிட்டோம்னு சொன்னா சூழ்நிலைக்கு எந்த உணர்ச்சி தேவையோ அந்த எடுத்து பயன்படுத்தி. உதாரணமா நம்ம ஒருத்தர் வந்து நம்ம ஒரு தொழிலதிபரா இருக்கிறோம், ஒரு வேலை நான் நிறைய வர வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிறோம். அவங்க சரியா வேலை செய்யல, நமக்கு கொஞ்சம் கோபம் வருது. நீங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல நீங்க கோபப்பட்டாதான் வேலை நடக்கும். இப்ப அதே நேரத்தில் என்னன்னு சொல்லி சொன்னா தேவையில்லாதபடி நீங்க அந்த கோபமே வரக்கூடாது, கோபம் இல்லாத உணர்வுக்கு போகணும்னு சொல்லி எல்லாம் முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சராசரி மனிதனுக்கும் ஞானிக்கும் எந்த வித்தியாசமே கிடையாது. என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாருடைய உணர்வுகளுமே மறைஞ்சு போயிருது. அந்த எடுத்து பயன்படுத்துறதுலதான் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எடுத்து பயன்படுத்திக்கிடுறாங்க. மற்றவங்க என்னன்னு சொன்னா அந்த உணர்ச்சிகளோட போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த உணர்ச்சிகளே இல்லாம உணர்ச்சிகள் வந்து எப்பவுமே நம்ம சொன்னபடி கேட்கணும், இந்த உணர்ச்சி வரணும், இந்த உணர்ச்சி வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வந்து உணர்ச்சிகளை டீல் பண்ற வேலையில இறங்குறதான் தப்பு. அது வரும், வர்றதை நம்ம தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம அதை சரி பண்ணணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது.
எனக்கு வருது. இருக்கிற சூழ்நிலையில கமிட்மெண்ட் இல்லாம எதுவுமே கிடையாது. எல்லாமே கமிட்மெண்ட். அந்த கான்செப்டை புரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, போது ஒரு கமிட்மெண்ட், ஒரு டெலிவரி கொடுக்கணும், குவாலிட்டி கண்டிப்பா கால் பண்ணி ஆகணும் அப்படின்னு அதை அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த வந்து அதுக்கு ஒரு முயற்சி பண்ணோம். அந்த டென்ஷனோட எடுத்து போராடும் போது வேலை இன்னும் கன்ஃபியூஸ் ஆகுது. ஒர்க்கு பாத்தீங்கன்னா மைண்ட் எந்த அளவு இருக்கோ அந்த அளவு ரிச்சா இருந்துச்சுன்னா எஃபிஷியன்சி கம்மியா தான் இருக்கும். எனக்கு புரிஞ்சுக்கிட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, இப்ப எனக்கு டென்ஷன் வருது, கோவம் வருது, எல்லாமே தான் வருது. அப்படின்னா கோவம் வருது, கோவத்தினாலதான் நான் அவங்க பேச முடியும். என்னால கரெக்டா கோவத்துக்கு போராடல. நம்ம தான் ஒரு இடத்துல நம்ம வேகமா செயல்பட முடியும். வேலைகள் செய்வதற்கு நம்ம பயன்படுத்திக்கணும். வெளியே சூழ்நிலை மாறாம வந்து மாறாது. 12 மணிக்கு ட்ரெயின் மணிக்கு உங்க டிக்கெட் தொலைஞ்சு போச்சுன்னா சொல்லுவீங்க நீங்க. அதை வந்து டென்ஷனை செட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த பயன்படுத்தி ஒரு வேகத்தை காட்டலாம். உணர்வு தேவைக்கு அடாப்ட் பண்ணிக்கலாம். நம்ம புற வேலை செய்யறதுக்காக நம்ம அடாப்ட் பண்ணிக்கலாம். இதோட முரண்பட்டீங்கன்னா டென்ஷன் வரக்கூடாதுன்னு இருந்தீங்கன்னா தான் பிரச்சனையே. பயம் ஒரு திடீர்னு கோவம் வந்துச்சு வச்சுக்கோங்க, பயம் வரல என்ன ஆகும்? வந்து கோவம் வரும். பயம் வந்தா தான் வெளியே ஓடுறோம். நம்ம உணர்வுமே நம்ம வந்து தேவைக்கு அடாப்ட் பண்ணிக்கிறோம். அதான் இருக்கும். ஐயா சொல்ல வர்றாரு, எல்லா கோலும் வச்சுக்கலாம் வெளியே. அந்த கோலை பயன்படுத்துறதுக்கு நம்ம உணர்வுகளை பயன்படுத்திக்கலாம். அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கு தீட்டி நம்ம செயல்படலாம். ஆனா நம்மளுடைய மன பாதிப்பை பத்தி ஒளி பண்ண தேவையில்லை. மன பாதிப்பை வச்சு வெளி வேலை செய்யறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம், தவிர பயன்படுத்தக்கூடாது. சரி பண்றதுங்கிறது கண்ணாடி முன்னாடி சண்டை போடுற மாதிரி சொல்றாங்க.
இப்போ
அவ்வளவுதாங்க ஐயா. நீங்க பாதையில போகலாம். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. அந்த சர்வீஸ் கொடுத்தா ஜாப் ப்ரொவைடர்ஸ் ஜாப் போஸ்ட் போடுவாங்க, சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் ரெவென்யூ வரும். ஒரு சர்வீஸ் கொடுத்தா ரெவென்யூ வரும். இந்தியாவில அறிவு வச்சு அனலைஸ் பண்ணா டீம் ஒர்க் நடக்கும்பொழுது காதுல வாங்கி வச்சு டிட்டாச்சா யோசிச்சா ட்ரைனிங் நம்ம அதுக்கும் ரொம்ப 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 முக்கியமான ட்ரைனிங் ஆயிடுது. கார்பரேட்டுக்கு நீங்க ஒரு கார்பரேட் வரும்போது கூட ஈகோவோட ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கு. இவங்க இருக்காங்க கம்மியா, அவங்க வந்து இப்ப வீட்டு பிரச்சனை வராங்க, ஒரு லட்சம் பிரச்சனையோட வரும். எல்லாத்தையும் டிட்டாச் பண்ணிட்டு ஒரு சர்வீஸ் பண்ண வரோம், யாரும் பை பண்ண போறாங்க, நம்ம கிட்ட இன்டெலிஜென்ஸ் ஒண்டி யூஸ் பண்ணி அதை எப்படி நம்ம கரெக்டா டிசைன் பண்ணி சர்வ் பண்ணா அதுல பணம் வரும்னு யோசிக்கிறது இல்ல, அது தர்மத்தோட செயல்படலாம் தான்.
கரெக்ட்.
இல்ல பேசும்போது சப்போஸ் எனக்கு அவரும் அதை மனசு நினைச்சிட்டு இவனை எண்ணி போட்டு தரலான்னு பாக்குறாரு, நானும் அடுத்த நாள் காலையில இதை பத்தி நினைக்க கோவமே வராத நிலைமைக்கு போயிட்டேன். நான் பிளானட் எடுத்துக்குவோம், பிசினஸ் என்டர்பிரைஸ் சொல்றது ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் தானே. பெட்டவோ பிளானட்ல நம்ம வந்து ஆன்லைன்ல ஒரு சாஃப்ட்வேர் போட்டு அதை 30 ரூபாய்க்கு கொடுத்து உலகம் ஃபுல்லா அதை ஹிட் பண்ணலாம்னு நினைக்கிறது கரெக்ட் இருக்குதா? 8 மணி நேரத்துக்கு பரமா அறிவு ஃபுல்லா யூஸ் பண்றோமா, வேல்யூ ஆகுமோ பண்ணலாம். அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் டிபேட் வரலாம், கருத்து வேறுபாடு வரலாம், கோவமா கூட பேசலாம், பாட்டு கூட ஓடிக்கலாம், எது வேணா பண்ணலாம். கோபத்தை வேறு ரூபாய் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டாங்க, எல்லா உணர்ச்சியும் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டாங்க. பாதிப்பு இல்லாத வரைக்கும். அதாவது அடி கோபம் நல்லது, ஆரோக்கியமானது, தொழில் ரீதியா முடிவு வரைக்கும் வேண்டாம். பட் அறிவு பார்த்தா செயல்படலாம், டை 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 கட்டுறது தப்பு இல்லை. அதான் நான் புரிஞ்சுக்கிறேன். தேவை நம்மளுக்கு யாருன்னா சின்ன வயசுல படிடா படிடா அம்மா சொல்றாங்களா அந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து இது ஹார்வர்டு லீடர்ஷிப் ப்ரோக்ராம் ரொம்ப முக்கியம் சரியா? ஏன்னா இது கஷ்டமா இருக்கு. இதுதான் ஆக்சுவலா இந்தியாவில எனக்கு தெரிஞ்சு 10 வருஷம் 10 பேர் 6 மாசம் டு 2 வருஷம் டேட்டாவை எடுத்து கஷ்டமா கொடுத்து நம்ம இன்னும் அதை மேம்படுத்தி நிறைய பணம் பண்ணி முடிஞ்சா நல்ல காரியம் பண்றது ட்ரைனிங் தான். ஃபர்ஸ்ட் வால்யூம் ஆஃப் ஜிகே புக்கை 2 ஹவர்ல சொல்லிட்டாங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா. அது பார்த்தா குழம்பும் அதை கேட்டா அவங்களே இங்க வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நன்றி வந்து ரொம்ப நன்றி. ஸோ காசு பண்றோம் நாங்க, மனசை டிட்டாச்சா வச்சுக்கிட்டு அது புரிஞ்சுக்கலாம்னு தெரியல எனக்கு.
அதாவது டிட்டாச்சா வைக்கிறது தான் நோக்கம். ஆனால் அது நிகழுது தானாவே, டிட்டாச்மெண்ட் தானாவே வருது. நமக்கு அங்கே வேலை இல்லை, நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும்தான். டிட்டாச்சா வைக்கணும்னு நினைச்சாலுமே கூட பழையபடி அங்கே எதிர்பார்ப்பு தான் வந்துடுது. அந்த எதிர்பார்ப்புங்கிறது எக்ஸ்டர்னலா மட்டும் வச்சுக்கிடுங்க, தர்ம நியாயங்களை மட்டும்தான் அதுக்கு வேலி. அதுதான் தர்ம நியாயங்களை அனுசரிச்சு நீங்க ஆசை வச்சுக்கலாம், கோபம் வச்சுக்கலாம், வன்முறையில கூட ஈடுபட்டுக்கலாம். ஏன்னா இப்ப நிறைய இப்ப போலீஸ் எல்லாம் இருக்கு, அவங்க வன்முறையுடைய செயலு தான். ஆனா இருந்தாலும் வன்முறை தேவைப்படுது, சட்ட ரீதியா தேவைப்படுது. அப்ப சில இதுகளுக்கெல்லாம் வந்து எக்ஸ்டர்னலா வந்து தர்ம நியாயத்தை வச்சு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். தர்ம நியாயம் மட்டும்தான் நமக்கு எதை வேணாலும் செய்யலாம். நான் அகத்தை பொறுத்தலாம் செய்யறது 0% தான், ஒண்ணுமே கிடையாது நமக்கு. ஒண்ணுமே வேண்டாத இடத்துல தான் நமக்கு எந்த எதிர்பார்ப்பு வச்சாலும் தப்பு, செஞ்சாலும் தப்பு, என்ன பண்ணாலும் தப்பு. நீங்க உள்ள அகத்துக்குள்ள நீங்க ஏதாவது ஒரு போராடிட்டீங்கன்னு சொன்னா உங்களை அறியாம போராடுங்க.
ஏன்னா நமக்கு வந்து நம்மள அறியாம போராட்டங்கள் வந்துட்டா பரவாயில்ல, அறிஞ்சு போராடுற மட்டும்தான் விட்டுறணும்.
இது வந்து குமரன் சொன்னதை வந்து ஆட் பண்ணணும்னா கொஞ்ச நாளா சொல்லிடுறாரு, பி குட் மேக் மணி. வந்து முரண்பாடுகள் இல்லை அப்படின்னு ஓப்பன் சோர்ஸ் யூஸ் பண்றோம், கம்யூனிட்டி யூஸ் பண்ணும்போதும் கமர்ஷியல் பார்ட்டும் வருது, முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்கு, சில சமயம் அக்ரஸிவா இருக்க வேண்டிய நெசசிட்டி இருக்கு. உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு போராட்டம் நோக்கத்திற்காக இருக்கும்போது it's with objective, a goal, a larger purpose போது கிடைக்கிற இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஜெனரேஷன் நிறைய பேருக்கு இது வயல் இல்லை, இது போய் எல்லாருக்குமே போய் சேர்ந்துருக்கோன்றது. ஸ்னாப் என்னன்னு சொல்லும்போது இந்த யோகாக்கு வாழ்க வளமுடன், உணவுக்கு ஹீலிங் பாஸ்கர், மைண்டுக்கு வந்து பகவத் ஐயான்னு சொல்லி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி குமரன் ஒரு வாட்டி ரூம்ல என்கிட்ட சொன்னாரு. தாட் வந்து ஆக்ஷன் ஆகி கன்வெர்ட் ஆகி திங்கிங் ஆகி அது வந்து குமார் அவரு நம்மளுடைய ரவி அவர் மூலியமா தான் இன்னைக்கு ஐயா வந்து இன்னைக்கு வந்தாங்க. ஸோ நல்லா சார்பாகவும் அவருக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டை கொடுத்து mind management is mind is man அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு டாபிக்கை எளிமையாக எங்க இடத்துக்கு வந்து பிரசன்ட் பண்ணதுக்கு எங்க எல்லார் சார்பாகவும் வாங்கிட்டு நீங்க வாழ்த்து சொல்லப்படும். மிக மிக.